வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஊடகங்களிலே ஒரு பிரதான களத்தை பிடித்திருக்கக்கூடிய விடயமாக அல்லது தலைப்பு செய்தியாக மாறியிருக்கக்கூடிய விடயமாக மாறியிருக்கக்கூடிய செய்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் சபாநாயகர் அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த மோதலை மையப்படுத்திய கருத்தாக்கங்கள் தான் அனைத்து ஊடகங்களிலும் ஒரு பிரதான களத்தை எட்டியிருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தயாசிரி என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டிருந்த கருத்தும் அதனால் ஏற்பட்ட சலசலப்பும் பரபரப்பை கூட்டுவதாக அமைந்திருந்தது. இன்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பேசுவதற்கான களம் உருவாக்கப்பட்டிருந்தது. அப்படி கொடுக்கப்பட்டிருந்த அந்த களத்திலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறேன் என்று முதலில் அவர் ஆங்கிலத்தில் தன்னுடைய கருத்துக்களை ஆரம்பித்தார், பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்து ஒரு சில வார்த்தைகளை பேசி முடித்த பின்பு அவர் நான் தமிழிலே பேசுகிறேன் என்று குறிப்பிட்டு தமிழிலே பேசுவதற்கான களத்தை எடுத்தார். தமிழிலே பேசிக்கொண்டிருந்த நேரத்திலே சபாநாயகர் அவர்கள் திடீரென்று அர்ஜுனா அவர்களை ஆங்கிலத்தில் நீங்கள் பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நான் ஆங்கிலத்திலே பேசவில்லை, சிங்கள மொழியிலே பேச பேசலாமா என்று கேட்கின்றார். அதற்கு சபாநாயகர் நீங்கள் சிங்கள மொழியில் பேச வேண்டாம், நீங்கள் ஆங்கிலத்திலே பேசுங்கள் என்று மீண்டும் வலியுறுத்துகின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தமிழில் பேசுவதற்கான முயற்சி எடுக்கிறார். மீண்டும் சபாநாயகர் குறிப்பிடுகின்றார், நீங்கள் ஆங்கிலத்திலே பேச வேண்டும் என்று. உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆங்கிலத்திலே பேசுகின்றார். அந்த ஆங்கிலத்திலே பேசிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கருத்தாக்கங்கள், அவர் எடுத்து வைத்த செய்திகள், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தயாசிரி அவர்கள் எடுத்து வைத்த செய்திகள் பாராளுமன்றத்தையே வெப்பச்சலனத்தில் மாற்றியது என்றுதான் நம்மால் கணக்கிட முடிகின்றது. அப்படி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதனை மையப்படுத்தி பேசினார், எந்த விடயத்தை அவர் மிகவும் கோபமாக எடுத்து வைத்தார், அங்கு எதற்காக அவரை தமிழில் பேசக்கூடாது என்று தடுத்தார்கள், சிங்களத்தில் பேசலாமா என்று கேட்டபொழுது நீங்கள் ஆங்கிலத்திலே தொடருங்கள் என்று சொன்னதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, இவைகளை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். எங்களுடைய காணொலிக்குள் உள் நீங்கள் நுழைவதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தீர்கள் என்றால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். எனவே கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு.
வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு எழும்பினார். எழும்பிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவர் எடுத்து வைத்த கருத்து, நான் குறிப்பிட்ட தேதி நான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வந்த பொழுது என்னுடைய வாகனத்தில் முன்விளக்கு எரிந்து கொண்டு இருக்கிறது என்பதை காரணம் காட்டி அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அனுராதபுரத்தில் வைத்து என்னுடைய வாகனத்தை தடுக்கிறார்கள். தடுத்து என்னை நிறுத்துகின்றார்கள். அவர்களுக்கு தெரியாதா நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற விடயம் அவர்களுக்கு தெரியாதா? என்னை தடுத்து நிறுத்தி என்னை அவமானப்படுத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்தார்கள். தற்பொழுது என் மீது அதற்கான வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பாராளுமன்றம் எனக்கான அடையாள அட்டையை கொடுத்திருந்தால் அதை காட்டிவிட்டு நான் வருவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கும். ஆனால் பாராளுமன்றத்தின் செயல்பாடுகள் தெளிவாக இல்லை என்பதை அந்த அடையாள அட்டை எனக்கு உணர்த்தியது. நான் எந்த பிரச்சனையில் சிக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தேனோ அதே பிரச்சனையில் நான் சிக்குவதற்கு காரணமாக இருந்தது இந்த அடையாள அட்டை என்னிடம் இல்லாததுதான். அடையாள அட்டையை நான் அந்த காவல்துறை அதிகாரியிடம் நான் பிரச்சனை ஆன பின்புதான் இந்த அடையாள அட்டை எனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த பாராளுமன்ற நிர்வாக குழு ஒரு சிறப்பான செயல்பாடுகளை கட்டி அமைக்கவில்லை என்பதுதான் நிஜம். எழுபத்தைந்து நான் நாட்களாக நான் பேச வேண்டும் என்ற கோரிக்கையை இங்கு இருக்கக்கூடிய அனைத்து உயர் சார்ந்த உயர் சார்ந்தவர்கள் அனைவரிடமுமே எடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் யாருமே அதற்கான ஒரு முகத்தை கொடுக்கவில்லை. இப்பொழுது எழுபத்தைந்து நாட்கள் தாண்டிய பின்பு நான் பேசுவதற்கான ஒரு களம் எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கிடைத்திருக்கக்கூடிய களத்திலே நான் என்னுடைய என் நான் அவமானப்பட்ட விடயத்தை எடுத்து வைக்கிறேன் என்று வைத்தியர் மிகவும் ஆவேசமாக பேசினார். அவருடைய அந்த பேச்சு, அவர் எடுத்து வைத்த அந்த ஆங்கிலத்தின் சொற்றாடல்கள், இவைகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் அவமானப்படுகின்ற பொழுது அவனையும் அறியாமல் ஒரு கோபம் கொப்பளித்து வரும் என்பதை நம்மால் புரிய முடிந்தது. அது வைத்தியருடைய அந்த பிரதிபலிப்பிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. தன்னுடைய அனைத்து கோபங்களையும் அவர் உணர்ச்சிகளாக வெளிக்காட்டி இருந்தார் என்பதுதான் நிஜம். வைத்தியர் மக்கள் சார்ந்த விடயங்களை பேசினாரா என்பது என்பது ஒரு கேள்வியாக இருந்தால் கூட, வைத்தியர் பாராளுமன்றத்தில் தான் சார்ந்த கருத்துக்களை எவருக்கும் அச்சமின்றி தைரியமாக எடுத்து வைத்தார் என்கின்ற ஒரு களத்தை பார்க்க முடிகின்றது. எப்படி என்றால், ஒரு பீரங்கியிலிருந்து தோட்டாக்கள் சிதறி வெடிப்பது போல அவருடைய அந்த கருத்தாக்கங்கள் இருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. வைத்தியரை இந்த இடத்தில் நாம் பாராட்டி தான் தீர வேண்டும்.
வைத்தியருடைய கருத்தாக்கங்கள் வேகம் கொள்ள தொடங்கியவுடன் சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பொறுக்கவில்லை. உடனடியாக தயாஸ்ரீ என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எழும்புகின்றார். இந்த அவையில் பேசுவதற்கான மாண்புகள் இருக்கிறது, என்ன விடயங்கள் பேசப்பட வேண்டும் என்கின்ற ஒரு களம் இருக்கிறது. வைத்தியர் இங்கு பேசியவையெல்லாம் அவை குறிப்பில் வைத்துக் கொள்ள முடியாது, எனவே இவைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை வைத்துவிட்டு வைத்தியருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தயாசிரி அவர்கள் குறிப்பிடுகின்றார். இதை நாம் சராசரியாக பார்த்துவிட்டு கடந்து போக முடியுமா? இந்த கேள்வியை நாம் இங்கு வைக்க வேண்டியதிருக்கிறது. வைத்தியர் முதன் முதலாக பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு அவர் வேகம் கொண்டு எழுந்து அவர் ஆரம்பித்த மொழி தமிழ். அந்த தமிழில்தான் பேச ஆரம்பித்தார். தமிழில் பேசிய பொழுது சபாநாயகர் அதற்கு ஒரு தடுப்பு வைக்கின்றார். நீங்கள் தமிழில் பேசாதீர்கள், ஆங்கிலத்தில் பேசுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். வைத்தியர் ஆங்கிலத்தில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார். இடையிலே அவருக்கு தமிழில் பேசக்கூடிய சூழல் அமைந்து விடுகிறது. மீண்டும் அந்த சபாநாயகர் குறிப்பிடுகின்றார், நீங்கள் ஆங்கிலத்திலே பேசுங்கள் என்று. அப்பொழுது வைத்தியர் நான் சிங்களத்தில் பேசவா என்று கேட்கின்றார். ஒருவேளை சபாநாயகர் சிங்களத்தில் பேசு என்று கூறியிருந்தால் தமிழுக்கு அவமதிப்பு ஏற்பட்டு விட்டது என்கின்ற ஒரு எதிர்ப்பு கிளம்பிவிடும். எனவே அதை தவிர்ப்பதற்கு சபாநாயகர் மிக தெளிவாக நீங்கள் ஆங்கிலத்திலே பேசுங்கள் என்று அறிவித்து தன்னை ஒரு திறன் சிறந்த சபாநாயகராக காட்டிக்கொண்டார். இன்னொரு புறம் தயாசிரி அவர்கள், எதற்காக தயாசிரி அவர்களுக்கு ஒரு கோபம்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் காவல்துறை அதிகாரியால் அவமானப்படுத்தப்படுகிறார் என்றால் பிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து அதற்கு குரல் கொடுப்பதுதான் வாடிக்கை. ஆனால் இங்கு களமே வேறு கோணத்தில் இருந்தது. தயாசிரி அவர்கள் உடனடியாக எடுத்து வைக்கின்றார், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவரை மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பாராளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார் என்றால், வெளியிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை பாராளுமன்றத்திலும் அதை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு வெளிப்பாடாகத்தான் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக பதிவிட்டிருக்கிறார் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. தமிழன் என்கின்ற அடையாளத்தை அவர் தைரியமாக நிரூபித்திருக்கிறார் என்று கூட அதை குறிப்பிடலாம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.